வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ YouTube Tips Tamil ல இன்னைக்கு how to start new YouTube channel, புது சேனல் ஆரம்பிக்க போறீங்களா, அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பேசணும் அப்படின்னா நிறைய பேர் யோசிப்பாங்க. என்னப்பா அது என்ன இவரு பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நமக்கு தெரியாதா, நம்ம ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சிருக்கோம், யூடியூப் பேஜ் வச்சிருக்கோம், யூடியூப் ஸ்டுடியோ வச்சிருக்கோம், இதுக்கு மேலே என்ன வேணும், அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி அது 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 ஒரு குழப்பம் இருக்கும். ரெண்டாவது, ஆரம்பிச்சவங்களுக்கு தான் நிறைய டிப்ஸ் தேவை, நீங்க என்ன ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. இப்பவும் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவங்களுக்காக தான் இது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம்னா ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வேணும். ஜிமெயில் அக்கௌண்ட் கட்டாயம். ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தால் தான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஏன்னா அது தெரியலன்னா நமக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, ஒரு யூடியூப் சேனலோட அக்கௌண்ட் வச்சு ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா மூணையுமே இன்டகிரேட் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. அது இன்னும் உங்கள் வேலை ஈஸியாகும். ஒரு யூடியூப்ல போஸ்ட் போடுறீங்கன்னா அதை ஃபேஸ்புக்கில் போடலாம், இன்ஸ்டாவில் போடலாம். அந்த லிங்கை போடும்போது இன்னும் அந்த ப்ரொஃபைலில் உங்களோட யூடியூப் லிங்கை போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து இன்னும் ப்ரமோட் பண்ண உங்களோட இது அதுக்காக தான் சொல்கிறேன். அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பேசிக் ஐடியா. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னப்பா பண்ணணும், வீடியோ எடுக்கணும். சரி, வீடியோ எடுத்தால் போஸ்ட் பண்ணணும். ரெக்கார்டர் வீடியோவை போஸ்ட் பண்ணணும்னா போஸ்ட் பண்ணணும். முதல் 50 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் மொபைலில் நீங்கள் ரெக்கார்டர் வீடியோ தான் போட்டாகணும், ஷார்ட்ஸ் தான் போட்டாகணும், வேறு எதுவும் பண்ண முடியாது. 50 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மொபைலில் லைவ் பண்ணலாம். ஸோ ரெக்கார்டர் வீடியோ வந்து போடணும். போஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும், என்ன கேட்கும், டைட்டில் கேட்கும். நீங்கள் என்ன வீடியோவில் பேசியிருக்கீங்களோ அதுக்கான ஆப்டான ஒரு டைட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் யூடியூப் பற்றி பேசுகிறேன், அது அழகாக யூடியூப் டிப்ஸ் தமிழில் how to start new YouTube channel, புது சேனல் ஆரம்பிக்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இதை மாதிரி நீங்களும் பேச கற்றுக்கணும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அந்த டாப்பிக்கே நீங்கள் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன், நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க, ஒரு 10 நிமிஷம் பேசுறீங்களா, 5 நிமிஷம் பேசுறீங்களா, அதோட சாராம்சம் ஒரு 4 லைன் டைப் பண்ணுங்க. இங்கிலீஷில் டைப் பண்ண முடியல, கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்குது, தமிழில் டைப் பண்ணி அப்படியே அதை மாற்றி கூட போட்டுங்க. ஏன்னா சர்ச்சில் இங்கிலீஷ் தான் 99% இருக்கும். நீங்கள் தமிழையும் டைப் பண்ணலாம், தமிழையும் சிலர் சர்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் குறைஞ்சபட்சம் ஒரு 8, ஒரு 4-5 ஹேஷ்டேக்காவது போடுங்க. ஒரு part time job, YouTube tips, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட கற்றுக்கோங்க. உங்களோட நிச்சி என்னவோ, உங்களோட டாபிக் என்னவோ அது ரிலேட்டடான இதை தேடுங்க. கூகுள் தேடினா கூட கிடைக்கும் உங்களுக்கு ஹேஷ்டேக். ஸோ அந்த ஹேஷ்டேக் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டேக் போடுற இடம், டேக் போடுற இடத்துல சிங்கிள் சிங்கிள் வார்த்தைகளாக ஒரு 500 கேரக்டர் வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதுவுமே உங்களோட சர்ச் இன்ஜினில் கிடைக்கிறதுக்கு உதவும். அது ஒரு முக்கியமான விஷயம்.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் யூடியூப் அப்லோட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம பேசிக் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பேசிக் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் அது நமக்கு எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னு தெரியாது. ஸோ அதில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அதில் வந்து ஒரு 100 சப்ஸ்கிரைபர், ஐயோ 100லாம் வேண்டாங்க, ஒரு 10, அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் ப்ரொமோட் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் போஸ்ட் போட்டுட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வரும்போது நமக்கு நிறைய சந்தோஷம் வரும், பரவாயில்லையேப்பா நம்மளுக்கு வருதே அப்படின்னு. ஆனால் அந்த 100 வர்றதுக்குள்ளே படுற பாடு இருக்க ரொம்ப கஷ்டம். அதுக்கடுத்து 1000 டார்கெட்டு, 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் மானிட்டைசேஷன் ஆகும். அதே போல் 4000 வாட்ச் ஹவர்ஸ். ஸோ இதெல்லாம் பேசிக் நாலேஜ். இந்த 4000 வாட்சஸ் வர்றதுக்குள்ளே என்ன பாடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கெல்லாம் நான் சொன்னல, சேனல் 2 ஒரே நாள் 6000 வாட்ச் ஹவர்ஸ், ஒரே ஒரு வீடியோ 1.5 லட்சம் வியூஸ். அதுக்கு அடுத்த நாள் 70,000 ஒரு வியூஸ். பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த மானிட்டைசேஷன் ஆகி நான் அப்ளை பண்ணேன், அடுத்த நாளே வந்துருச்சு. நான் அடுத்து 2 வீடியோ போடுறேன், பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 7500 within 3 days. நான் ஆச்சரியப்பட்டேன், ஆஹா ஒரு நாளைக்கு 3000 ரூபா அப்படின்னா அப்படின்னு கணக்கு பண்ண ஆரம்பிச்சேன். கடைசியில் அந்த மாதிரி வரல. நான் அதுக்கப்புறம் ஸ்லோவாச்சு. அதுக்கப்புறம் அது திருப்பி நம்ம உட்காந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியதாக போச்சு. அந்த மாதிரி இருக்கும். எலெக்ஷன் அப்போ அது பயங்கர பீக்கில் போச்சு அந்த சேனல். இந்த எலெக்ஷன் அந்த மாதிரி போச்சு. ஸோ எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் அரசியல் டாபிக் நல்லா இருக்கும். இப்போ நான் ரெகுலராக வீடியோ போடும்போது ஓரளவுக்கு 10,000 பேர், 20,000 பேர், 30,000 பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த டாபிக் போட்டாலும் ஒரு சில டாபிக் 1000 500 தான் வரும், ஒரு சில டாபிக் 5000 வரும், ஒரு சில 1000 10,000 வரும், ஒரு சில 25 30,000 வரும், ஒரு சில 70 80,000 கூட போயிட்டு இருக்கு. அது டாப்பிக்கை பொறுத்து அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் போடுற டாபிக் என்னவாக இருக்கிறது, அது மக்களை சென்றடைவதற்காக நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். ஆனால் நீங்கள் ஒரு 10 வீடியோ போட்டு 20 வீடியோ போட்டு அடப்போப்பா அப்படின்னு விட்டீங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் திரும்ப முதல்ல ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். So keep continue, at least வாரத்துக்கு ஒரு 2-3 வீடியோவாவது போட்டுக்கிட்டே இருங்க. ஒன் ஷார்ட்ஸாவது போடுங்க, ஏதாவது ரெக்கார்டட் வீடியோ போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரெக்கவரி பண்ணும். ஒரு நீங்கள் ஏற்கனவே ஒரு கண்டென்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு 30-40 கண்டென்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு அடுத்து எடுக்கிறீங்களா, பழைய வீடியோவோட கண்டென்ட்டே எடுங்க. ஆனால் வேற விதமாக ஒரு டெக்னிக்கலாக கொஞ்சம் மாற்றி அதை ரெக்கார்ட் பண்ணுங்க. ஸோ அது அந்த டெக்னிக்கலாக பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் உங்களோட பழைய வீடியோ போட்டிருப்பீங்க, அது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வீடியோவாக இருக்கும். அதே வந்து ஓ நம்ம இப்படி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோன்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ டைட்டில் மட்டும் ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ணி அழகாக போட்டு அந்த ஒரு 6 நிமிஷம் வீடியோ போடுங்க, தப்பே கிடையாது. அதே மக்கள் பார்ப்பாங்க, ஓ பரவாயில்ல முதல்ல சொன்னதோட இப்போ நல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் தான் ஒர்க் பண்ணணும் உங்களுக்காக, வேற யாரும் உங்களுக்காக ஒர்க் பண்ண மாட்டாங்க. அதுதான் நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா keep on posting, content is the king. நீங்கள் என்ன கண்டென்ட் போடுறீங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
மற்றவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறோம் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும். அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஆனால் அவங்க சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூவை விட நீங்கள் எப்படி சொல்றீங்கிறதா. இப்போ நீங்கள் அரசியல் தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 400-500 வீடியோஸ் வரும் ஒரே டாபிக்ல. இப்போ எடப்பாடி வந்து இது அதாவது பொதுச் செயலாளர் இல்லை, இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோ இருக்கும். பட் யாருது ப்ரமோட் ஆகுது? ஒரு சிலது 1.5 லட்சம் வியூஸ் போகும், ஒருத்தர் 5000 வியூஸ் போகும், ஒருத்தர் 500 வியூஸ் போகும், ஒருத்தர் 50 வியூஸ் போகும். பட் அதை நம்ம எப்படி சொல்லியிருக்கோங்கிறத பொறுத்து. அதனால ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அந்த மாதிரி நீங்க யோசிச்சு பண்ணுங்க. உங்களோட கண்டென்ட் வந்து நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். கண்டென்ட்ல அழகா ஒர்க் பண்ணணும். 5 நிமிஷமா 5 நிமிஷம் கரெக்டாக டெய்லி ஒரு 5 நிமிஷம் ரெக்கார்டட் வீடியோ போடுப்பா அப்படின்னு போட்டிங்கன்னா வேற லெவலில் போகும் அது. பட் டேக்ஸ் டைம், ஒரு 3 மந்த்ஸ் ஆகலாம், 4 மந்த்ஸ் ஆகலாம். ஒரு சிலருக்கு ஒரே மாசத்துல கூட 4000 வாட்சஸ் வந்துடலாம். அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து, உங்களோட ரீச்சபிள் பொறுத்து. அதாவது நீங்கள் எப்படி பேசுறீங்க, நீங்கள் பேசுகிற விதம் நல்லா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வைரல் ஆகுங்க. அல்காரிதம் அப்படிதான் ஒர்க் ஆகுது. ஸோ இந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சூப்பராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு பேசிக் ஐடியாவை நம்ம சொல்லி சொல்லி தான் நம்ம வளர்த்துக்கணும், வேறு வழியே கிடையாது. அதனால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்ய நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம். ஒரு ஃப்ரீ யூடியூப் டிப்ஸ் நிறைய பேர் பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்க. எனக்கு 50,000 கொடு, 10,000 கொடு, 4,000 கொடுன்னு நிறைய பேமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு மானிட்டைஸ் பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பண்ணவே வேண்டாம். டெய்லி நம்ம வீடியோ பாருங்கள், அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நானே இங்கே ஒரு 100 வீடியோ போட்டிருக்கேன், 100 டாபிக் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி பழைய வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். டெய்லி ஒரு 10 10 டாப்பிக்காக போட்டு அந்த டாப்பிக்கில் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்போ நிறைய அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். ஒன்றில் ஒரு கேமரா இருக்குது, அந்த கேமராவை பற்றி கேமரா சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கேமரா பற்றி 100 வீடியோ போட்டிருப்பாங்க. வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் இந்த கேமராவை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது. அதே போல் நீங்கள் ஒரு எடிட்டிங் ஒர்க்குக்கு நீங்கள் 40-50 வீடியோ இருக்குது, உட்காந்து நீங்கள் பொறுமையாக பார்க்கணும். இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you and bye to everyone. நம்ம டெய்லி பேசுவோம். Thank you.